Hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை பணியாரம். அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி வச்சு அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் என் வெல்லத்தை நல்லா பொடிச்சு அதோட ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா கலந்துக்கணும். வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா அதை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். நிறைய தூசி இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. கோதுமை ஒரு கப் எடுத்து அதில் நல்லா இந்த ஆறுன தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். தோசை மாவு அளவு கையால் பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் கட்டி இல்லாமல் வரும். அதை நல்லா கோதுமை மாவோட கலந்ததுக்கப்புறம் பணியாரக்கல் வச்சு அதில் நெய் ஊற்றி, நெய் ஊற்றினா நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நெய் ஊற்றிட்டு இந்த கரைச்ச மாவை அதில் ஊற்றி எடுத்தால் பணியாரம் ரெடி. நிறைய பேர் வாழைப்பழம் கலந்து இதே மாதிரி நல்லா திக்காக வாழைப்பழம் கலந்து அது எண்ணெயில் பொரிச்செடுப்பாங்க. ஒரு சிலருக்கு வாழைப்பழம் போட்டால் பிடிக்காது, அவங்களாம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவு அதில் வெல்லத்தை கரைச்சி தண்ணி அவ்வளோதான், இது ரெண்டு மட்டும் நல்ல தோசை மாவை பதத்துக்கு கரைச்சி பணியாரத்தில் ஊற்றி எடுத்தால் பணியாரம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.